மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்று நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆர்டிசான் குடியிருப்போர் பொதுநல சங்கத்தின் சார்பில் நேற்று மகாகவி பாரதி நகர் மூன்றாவது பிரதான சாலையில் உள்ள அச்சங்கத்தின் கட்டிடத்தில் மகாகவி பாரதியார் அவர்களின் மார்பளவு சிலை திறப்பு விழா மற்றும் அச்சங்கத்தின் மறைந்த முன்னாள் தலைவர் எஸ் ஏ தெய்வமணி அவர்களின் திருவுருவப்பட திறப்பு விழா ஆகிய நிகழ்ச்சிகள் ஆர்டிசான் குடியிருப்போர் பொதுநல சங்கத்தின் தலைவர் எஸ் ராமசாமி தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர்.டி.சேகர் கலந்து கொண்டு மகாகவி பாரதியாரின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் நிகழ்வில் முப்பத்தி ஏழாவது வார்டு சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஜே டில்லிபாபு, மகாகவி பாரதியார் நகர் வியாபாரிகள் முன்னேற்ற நல சங்கத்தின் தலைவர் ஆவின் பாலசுப்ரமணியன், மகேஸ்வரி லஞ்ச் ஹோம் உரிமையாளர் சுந்தரம் மற்றும் குடியிருப்போர் நலச் சங்கத்தின் செயலாளர் சேகர், பொருளாளர் மலையரசன் உள்ளிட்ட அச்சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை வியாசர்பாடியில் அமைந்துள்ள மகாகவி பாரதியார் நகர் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பெயர் வைக்கப்பட்டது. இந்த பெயர் வைக்கப்பட்டு இது மகாகவி பாரதியார் நகர் என்று அழைக்கப்பட்டாலும் இந்த பகுதியிலே ஒரு மகாகவி பாரதியார் சிலை இல்லாமல் இருந்தது. அதை எங்களுடைய ஆர்டிசான் குடியிருப்போர் பொதுநல சங்கத்தின் சார்பாக வைக்க வேண்டும் என்று விரும்பி இங்கே இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளிலே இந்த மகாகவி பாரதியார் அவருடைய சிலையை நம்முடைய பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மாண்புமிகு திரு ஆர்.டி.சேகர் அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியிலே முப்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு ஜே டில்லிபாபு அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதற்கு நம்முடைய சங்க தலைவர் எஸ் ராமசாமி அவர்கள் தலைமையேற்று டி பாலசுப்ரமணியன் மற்றும் ஆர் சுந்தரம் ஆகியோர் தலைமை வகித்தார்கள். இந்த நீண்ட நாள் கோரிக்கையை நாங்கள் இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மறைந்த சங்க தலைவர் எஸ் ஏ தேவமணி அவர்கள் மிகவும் இருந்து இந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவர் கடந்த இருபத்தி நாலு பத்து இருபத்தி நாலு அன்று இயற்கை எழுதினார். அதன் அவருடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இன்றைய தினம் இந்த மகாகவி பாரதியாருடைய சிலையையும் அவருடைய திருவுருவ படத்தையும் இன்று மாண்புமிகு திரு ஆர்.டி.சேகர் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் மூலமாக இன்று இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த நேரத்திலே இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த மா இந்த ஆர்டிசான் இந்த மகா மகாகவி பாரதியார் சிலை நிறுவுவதற்கு நம்முடைய சங்கத்திற்கு நிறைய பேர் நிதி உதவி அளித்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.